இது பற்றிய மேலும் தகவல்களை வழங்குவதற்காக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தமிழகத்திற்கு ரூபாய் 276 கோடி நிவாரண நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மிக்ஜாம் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு ரூபாய் 276 கோடி நிவாரண நிதியானது மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் தகவல்களை வழங்குவதற்காக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை.
வணக்கம்மா,
சார், உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்லுங்க சார்.
கேக்குதுங்களா? வணக்கம். இது ஏற்கனவே டிசம்பர் மாதம் அடைவிடாத மழை, வரலாறு காணாத காற்றாற்று வெள்ளம், 100 ஆண்டுகள் கண்டிராத மழையை பெய்திருக்கிறது. இதை இயற்கை கொடையாக பார்க்க வேண்டியதா இல்லது இயற்கை பேரிடர் என்று பார்க்க வேண்டியதா என்பதை இன்று வரை ஒன்றிய அரசு முடிவு செய்யவில்லை. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் சார்பாக ஒரு அறிக்கையை தாக்கல் செய்தார். 37,000 கோடி வரை மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், தென்பகுதியில தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் பெரு பாதிப்பு என்று 37,000 கோடி இழப்பீடு வேண்டும், இதை பேரிடராக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். மாண்பு முதலமைச்சர் நேரடியாக சந்தித்து மனுக்களை கொடுத்தார், தகவல்களை அனுப்பினார். பாராளுமன்ற உறுப்பினர்களை திரு TR Balu அவர்கள் தலைமையில் அனுப்பி உள்துறை அமைச்சரை சந்தித்தார்கள். 37,000 கோடியை நாங்கள் 27ஆம் தேதி பிப்ரவரிக்குள் கொடுக்கிறோம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு அதை அளிக்காமல் தேர்தலை சந்திக்க வந்தார்கள். தேர்தலை சந்திக்க வரும்பொழுது இதை பற்றி மோடியோ அமித்ஷாவோ பாஜக தலைவர்களோ, தமிழ்நாட்டின் தலைவர், தமிழ்நாட்டுக்காக ஒரு தலைவர் அண்ணாமலை இருக்கிறார், இதை பற்றி வாய் திறக்கவில்லை, நான் பெற்றுத் தருவேன் என்று சொல்லவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள், மிகப்பெரிய பேரிடர் நடந்திருக்கிறது, 100 ஆண்டுகள் வரலாறு காணாத மழை ஒரு மணி நேரத்திலே பெய்து மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளம், இதை பற்றியெல்லாம் வாய் திறக்காத அண்ணாமலை, ஒன்றிய அரசிடம் முறையிட முடியாத அண்ணாமலை தமிழ்நாட்டு மக்களை பற்றி தொடர்ந்து தேர்தலிலே பேசி வந்தார். மக்களுடைய கோபம், மக்களுடைய கொந்தளிப்பு எல்லாம் மோடியும் பார்த்தார், அமித்ஷாவும் பார்த்தார், அண்ணாமலையும் பார்த்தார், பாஜக தலைவர்களும் பார்த்தார்கள். ஒரு ஒன்றிய அரசு என்பது எல்லா மாநிலங்களுக்கான ஒரு ஒன்றிய அரசாக இருக்க வேண்டும், கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்க வேண்டும். ஆனால் ஒரு ரூபாய் வரி தமிழ்நாட்டு மக்களிடம் பெற்று வெறும் 29 பைசாவையும் சில்லறை சில்லறையாக திருப்பி கொடுப்பதும், ஆனால் ஒரு ரூபாய் வரி செலுத்தும் உத்தரப்பிரதேசத்திற்கு 2-3 மடங்கு கொடுப்பதும், பீகாருக்கு அதிகமாக கொடுப்பதும் என்ற நடைமுறையை மக்கள் கண்டு கொண்டார்கள். மக்களுடைய கவனத்திற்கு சென்று விட்டது. அந்த கோபத்தை எல்லாம் மோடி பார்த்தார். இதற்கிடையில் மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாட்டின் சார்பாக 37,000 கோடியை கேட்டும் நீங்கள் கொடுக்கவில்லை என்று உச்சநீதிமன்றத்தை நாடினார். உச்சநீதிமன்றத்திலே மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. தமிழ்நாட்டின் சார்பாக அங்கே வாதாடப்பட்டது.
இப்ப உச்சநீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. இதனால் அச்சமடைந்து எப்படி பாகிஸ்தான் சர்வதிகார நாடுகளில உச்சநீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுக்குமோ அதுபோது தொடர்ந்து இந்தியாவில அது தேர்தல் நன்கொடை பத்திரமாகட்டும், அதானியுடைய பிரச்சனையாகட்டும், தேர்தல் EVM machine ஆகட்டும், உச்சநீதிமன்றம் எப்படி தலையிடுகிறதோ அப்படி இந்த விஷயத்தில் தலையிட முடிவு செய்திருக்கிறது. உடனே இன்னும் மனவராமல் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற வகையில தமிழ்நாட்டு மக்கள் மீது சிறிதளவும் கரிசனம் காட்டாத ஒன்றிய மோடி பாஜகவுடைய அரசு பணம் கொடுக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தில் ஏதாவது ஒரு பதில் சொல்ல வேண்டும் என்று ஒப்புக்காக மிக்ஜாம் புயலுக்கு ஒரு 115 கோடி 49 லட்சமும், டிசம்பர் மழைக்கு ஒரு 160 கோடி 61 லட்சமும், மொத்தம் 276 கோடியை தருகிறோம் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இதுவும் அறிவிப்போடு இருக்குமா வந்து சேருமான்ற மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து ஒன்றிய அரசு எல்லா விஷயங்களிலும் வஞ்சித்து வருகிறது, புறந்தள்ளப்படுகிறது. தமிழ்நாடை தமிழ்நாடாகவே கருதவில்லை, இது ஒரு மாநில அரசாக கருதவில்லை. இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தொந்தரவுகள் கொடுப்பது, ஏதாவது சட்டங்களை இயற்றி அனுப்பினால் அந்த சட்டத்திற்கு இசைவு தராமல் இருப்பது, பெரும்பான்மை மக்களால் ஆட்சி செய்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் உடைய அமைச்சரவை ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள், ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்றால் அந்த மாநில அரசு நான் தமிழ்நாட்டு மக்களுக்காக, அந்த மாநில மக்களுக்காக ஏற்றப்படுகின்ற சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அதை நிறைவேற்றாமல் உச்ச நீதிமன்றம் வரை போராடி அதை பெற வேண்டியிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் பதில் அளிக்க தயாராகிவிட்டார்கள். பாஜகவுடைய மோடி அரசிற்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது சொல்ல வேண்டும், நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு 276 ரூபாய் கொடுத்திருக்கிறோம் என்பதை சொல்லுவதற்காக இதை கொடுத்திருக்கிறார்களே தவிர தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த கரிசனமும் எந்த அக்கறையும் இந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற முறையில் இது இல்லை. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. 37,000 கோடிக்கு 276 கோடி என்றால் இன்னும் தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ, எவ்வளவு புறந்தள்ள முடியுமோ அதை மோடியுடைய பாஜக அரசு செய்து வருகிறது.
இது பற்றிய உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார். இது குறித்தான மேலும் கருத்துக்களை வழங்குவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இணைப்பில் இருக்கிறார். சார், மிக்ஜாம் புயல் பாதிப்புக்காக தமிழகத்திற்கு ரூபாய் 276 கோடி நிவாரண நிதி மத்திய அரசால் வழங்கப்பட்டிருக்கு. இது குறித்தான உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
தமிழ்நாடு அரசு பாதிப்புகளுக்கு ஈடு செய்யக்கூடிய வகையில் இந்திய ஒன்றிய அரசுக்கு எழுதிய கடிதத்தில் 37,000 கோடி தேவைப்படுகிறது என்று கோரியிருந்தது.
ஒரு நீண்ட போராட்டமே இதற்காக நாம் நடத்த வேண்டியிருக்கிறது இருந்தது. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை குரல் தமிழகம் எங்கும் வலுத்தது. அனைத்து கட்சியினரும் நாம் வலியுறுத்தி பேசினோம். காலம் கடந்து இப்போது 276 கோடி ரூபாய் இரண்டு தவணைகளாக, அதாவது இரண்டு கட்டங்களில் வீசிய புயலுக்காக, மிக்ஜாம் புயல் மற்றும் டிசம்பர் புயல், இந்த நேரத்தில் 276 கோடியை ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இது யானைக்கு சோளப்பொறி என்று சொல்வதைப் போல பாதிப்புகளுக்கு எந்த வகையிலும் ஈடு செய்ய வாய்ப்பே இல்லாத வகையில் இந்த தொகையை, சொற்ப தொகையை வழங்கியிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. தமிழ்நாடு பாஜக அல்லாத திமுக அரசு என்கிற ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணித்து வருகிறது பாஜக அரசு. எங்கெல்லாம் பாஜக அல்லாத எதிர்கட்சிகள் ஆளுகின்றனவோ அந்த மாநிலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்வதிலிருந்து பல்வேறு ஓர வஞ்சனைகளை இந்திய ஒன்றிய அரசு, பாசிச பாஜக அரசு செய்து வருகிறது. அதிலே இது ஒன்று. இந்த ஓரவஞ்சனை போக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை அவர்கள் இந்த தேர்தல் முடிவிலிருந்தும் உணரப்போகிறார்கள். இது போன்ற ஓர வஞ்சனைகளுக்கும் மக்கள் உரிய நேரத்தில் பாடம் புகட்டுவார்கள்.
உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார். இது பற்றிய மேலும் கருத்துக்களை வழங்குவதற்காக திமுகவிலிருந்து RS Bharathi இணைஞ்சிருக்காரு. சார், புயலோட காலத்துல எந்த ஒரு நிவாரண நிதியும் அறிவிக்காம இப்போ தமிழகத்திற்கு ரூபாய் 276 கோடி அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசு. இது பற்றிய உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
அதாவது மத்திய ஒன்றிய அரசு என்பது இன்றைக்கு இருக்கிற அரசு ஓரவஞ்சனை செய்வதை தன்னுடைய கடமையாக வைத்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. குஜராத்துக்கு ஓடி போய் 1000 கோடி கொடுத்தவர்கள் இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக போய் பிரதமரை சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை எம்பிக்களும் ஒட்டுமொத்தமாக போய் சென்று பிரதமரிடத்திலும் உள்துறை அமைச்சரும் இடத்திலும் மனு கொடுத்து கேட்ட தொகையில் காலம் தாழ்த்தி, அதாவது இது வந்து கூட நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் தான். ஆகவே இது ஒன்றும் தான தர்மம் அல்ல, சலுகை காட்டுகிறது கிடையாது. கேட்கப்பட்ட தொகையில் 1% கூட கொடுப்பதற்கு மனமில்லாதவர்கள் 29,000 கோடி ரூபாய் மோடியினுடைய நண்பர்களுக்கெல்லாம் ரத்து செய்த ஒரு அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாடு கேட்ட பணத்தை கொடுப்பதற்கு அவர்கள் தயங்குகிறார்கள் என்று சொன்னால் இந்த பணத்தை அவர்கள் கொடுக்காமலே கூட இருந்திருக்கலாம் என்று கேட்டார். இது ஒன்றும் பெரிய தொகை அல்ல. ஆகவே ஆட்சி மாற்றம் மத்தியில் ஏற்பட போகிறது. எங்கள் தலைவர் உரிய நடவடிக்கை எடுத்து உரிய தொகையை பெற்று தமிழ்நாட்டு மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார். மிக்ஜாம் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு ரூபாய் 276 கோடி நிவாரண நிதி மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக்ஜாம் புயல் பாதிப்புக்காக ரூபாய் 115.49 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு மொத்தமாக ரூபாய் 276 கோடி நிவாரண நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மழை வெள்ள பாதிப்புக்காக ரூபாய் 160.61 கோடி நிவாரணமாக வழங்கப்படுவதாக மத்திய அரசு அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறது. டிசம்பர் மழை வெள்ள பாதிப்புக்காக ரூபாய் 160.61 கோடி நிவாரணமாக வழங்கப்படுவதாக மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மிக்ஜாம் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு ரூபாய் 276 கோடி ரூபாய் நிவாரண நிதியானது மத்திய அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு ரூபாய் 276 கோடி நிவாரண நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மிக்ஜாம் புயல் பாதிப்புக்காக ரூபாய் 115.49 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
தொடர் நேரலை.
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் News7 Tamil YouTube, Facebook.